பயப்படாம வாங்க. ஐயா,
யார் இது பையன்?
பையன் இல்லைங்க, நம்ம ஊருக்கு புதுசா வந்திருக்கிற ஆபீஸுங்களாமா.
ஆபீசரா?
ரூரல் டெவலப்மெண்ட் ஆபீசருங்க.
என்னத்த ஊரை டெவலப் பண்ண போறீங்க போங்க.
அது சரிங்க, திடுதுப்புன்னு வந்துட்டாருங்க.
திடுதுப்புன்னு யாருப்பா வர சொன்னா?
இல்ல, அது எங்க தங்க வைக்கிறதுன்னு.
நீ சிபாரிசு வந்திருக்கியா? என்ன வழக்கமா ஆபீசர் நம்ம ஊருக்கு வந்தா எங்க தங்க வைப்பான்? பள்ளிக்கூடத்தின் தானே படுக்க வைப்பான், அங்கேயே படுக்க வை. ஆனா தம்பி, காலையில எந்திரிச்சு இந்த மாதிரி பூ போட சட்டையெல்லாம் போட்டு ரோட்டில் நடக்காதீங்க. எங்க ஊர் நாய்க்கு ஒரு டைப்பு கடிச்சு வச்சிரு. இல்ல வேலை.
நீங்க தான் வேலனா?
முட்டாத்தனமா சட்டத்தை போட்டதை யாருன்னு கேட்டீங்கல்ல, அந்த வேலை நான் தான்.
Sorry sir.
ஓஹோ, வந்து இறங்கணும்னே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரா?
கேள்வி மேல கேள்விங்க.
அப்ப இவர் படிச்சு பாஸ் பண்ணிட்டு தான் வந்திருப்பாரு, சிபாரிசு வந்திருக்க மாட்டார். சார், படிச்சவனு பந்தா பண்ணிட்டு இருக்காதீங்க. எதா இருந்தாலும் இந்த ஊரை பத்தி வேலை கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க.
Okay sir.
Thank you.
ஆ பையனை ஸ்கூல்ல விட்டு வந்துடணுங்க.
ஆ போங்க போ.
வாங்க.
ஆபீசரா? புள்ள பிடிக்கிற மாதிரியே இருக்கானே இவன்.
சொல்லுவியா?
சொல்ல மாட்டேனே, சொல்ல மாட்டேனே.
சொல்லுவியா?
சங்கு சங்கு நிறுத்துங்க.
வாங்கண்ணே.
பாவம், அவர் வளையக்காரரு, அவரை போட்டு ஏன் அடிக்கிறீங்க?
அண்ணா இது என்னண்ணே?
ஐம்பது ரூபா.
அண்ணே இந்த நோட்டை இவன் கிழிஞ்சு போயிரு சொன்னா நான் ஒத்துக்குவேன், அழுக்காயிரு சொன்னா நான் ஒத்துக்குவேன்.
ஆ ஆ
அண்ணே இது ஒரு மாதிரி கோயம்புத்தூர் நோட்டாட்டு இருக்கு சொன்னா ஒத்துக்குவேன்.
சரி.
அண்ணே நோட்டு செல்லாது சொல்றான் அவன்.
இப்படி இருந்துச்சுன்னா செல்லன்னா சொல்லுவாங்க.
ஆனா நீங்க
அப்படி சொல்லுங்கண்ணே.
அண்ணே இத செல்லாதுன்னு சொல்ற உரிமை இந்த இந்தியாவிலேயே ஒரே ஒருத்தருக்கு தான் இருக்குது.
யாருக்கு?
இதுல கையெழுத்து போட்டிருக்கிறாரு ரிசர்வ் பேங்க் கவர்னர், அவருக்கு தான் இருக்குது. இவன் எப்படி சொல்லாத?
ஆ ஆமா ஆமா, நீங்க சொல்றது சரிதான். நாம செல்லாதுன்னு சொல்லக்கூடாது. நோட்டு விஷயத்துல சரியா இருக்க உங்ககிட்ட சந்தா வசூல் பண்ற பொறுப்பை ஒப்படைச்சு தப்பே இல்லைங்க.
அப்ப இந்த மாசம் சம்பளத்தை கூட்டி கொடுப்பீங்களா?
ஆ சில்லற காசா கொடுப்பேன்.
ஏன்?
அப்பதானே அழுக்கா இருக்கு கிழிஞ்சிருக்கு செல்லாதுன்னு சொல்ல மாட்டீங்க. ஆமா, இது யார் நோட்டுது?
என்னதுண்ணே?
இந்தாங்க,
ரொம்ப நல்லதுண்ணே.
நீங்க போங்க. வசூலை முடிச்சுட்டு சீக்கிரம் வந்து சேருங்க.
ஆ
அது எதுக்கு சடவு எடுக்கிறீங்க?
அண்ணா அண்ணா அண்ணா, உங்களை எங்க தானே தேடுறது?
ஏன்?
நேத்து நீங்க கொடுத்த அஞ்சு ரூபாய் நோட்டுல நடுசென்டர்ல ஓட்டை இருக்குன்னு செல்லாட்டாங்கண்ணே.
ஏண்டா மனுஷ உடம்புல அங்கங்க ஒன்பது ஓட்டம் இருக்குது, அத பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க. ஒரு ரூபா நோட்ல ஒரு ஓட்டை அதை கேட்க வந்துட்டே.
அம்மா, அண்ணே அடிக்காதீங்க, விட்டுருங்க அண்ணே, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க அண்ணே, நான் அசலூர்காரண்ணே.
ஏண்டா அசலூர் காரணா அப்படி கேட்கறதுக்கு ஆளே இல்ல.
அம்மா, ஐயோ,
அழிச்சிட்டு நல்லா எழுதுறா. அசிங்கம் முடிச்சு போயிருக்கான். டேய், என்ற வீட்டுல என்ன துடைக்கிற?
எந்த சைடுல என்ன துப்புற?
என்னது எச்செல்லாம் போட்டு அழிச்சுக்கிட்ட?
இவன் தானுங்க.
ஒழுங்கா எழுதுங்க.
ஐயய்யா அசிங்க டீச்சர், இது எங்க எச்ச? பரவாயில்ல, உங்க மேல காக்கா எச்சம்.
அதனால என்றா டீச்சர், இடது பக்கம் காக்கா எச்சப்பட்டதுனால இன்னைக்கு எதிர்பாராத சந்திப்பு ஒண்ணு நடக்க போகுது.
சரி சரி, கரெக்டா எழுதிட்டுருங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
சரிங்க டீச்சர்.
டேய், பலாபலன்லாம் சரியா சொல்றியே. நேத்து என் மேல வலது பக்கம் எச்சம் விழுந்துச்சு, என்னடா பலாபலன்?
வலது பக்கமா வண்டி ஏறி வலது கையை காணாம போயிரும்.
ஐயா,
யார் நீங்க? இங்க எதுக்கு வந்திருக்கீங்க? நான் இல்ல, நான் இல்ல, நான் இல்லவே இல்ல.
ஆமா, நீங்க யாரு? இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது வந்து நான் நான் rural development rural development officer. என்ன இங்க தான் தங்க சொல்லிருக்காங்க, அதான் இங்க தங்கியிருக்கேன்.
ஓஹோ, அது நீங்க தானா?
ஆமா, நான் தான். தாவணிலாம் சரி பண்ணிட்டீங்களா?
ஆ, இப்போ முகத்தை பார்த்து பேசலாம்.
நம்பி பார்க்கலாமா?
ம்.
ஆமா, நீங்க இந்த ரூம்குள்ள எதுக்கு வந்தீங்க?
நான் வந்து இங்கதான் மரத்தடியில வயசானவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறேன். சொல்லி கொடுக்கும்போது மேலேருந்து காக்கா எச்சப்பட்டுருச்சு. க்ளீன் பண்ணலான்னு வந்தேன். வந்தப்போ நானும் சொல்லிட்டேன், நீங்க ஐயோன்னு சொல்லிட்டீங்க. அதெல்லாம் மறந்துடுங்க. உங்களை பத்தி எங்க அண்ணன் நிறைய சொல்லியிருக்காரு.
அண்ணனா? யாருங்க உங்க அண்ணன்?
வேலன்.
எனக்கு ஒரு உதவி செய்றீங்களா?
சொல்லுங்க.
தயவு செஞ்சு இங்க இருந்து போயிருங்க.
வரேங்க.
வாங்க.
வரேங்க.
வாங்க.
வரேங்க.
வராதீங்க.
நான் எத்தனை நேரமா அங்க நின்னுட்டு இருக்கிறேன், அங்கேயே கொடுத்துருக்கடா. குடுடா சீக்கிரம். கொண்டாட கலட்டி தலையா. அந்த சென்ட் மேல விழுகிற மாதிரி பெரிய வளைவா குடு. கொண்டா கொண்டா கொண்டா
கொண்டாயா,
நல்லபடியா தர்றாங்க, இருங்க. இந்த அப்புறம்
இருடா.
நான் போட பாரு.
இருங்க இருங்க இருங்க, சத்தம் போடாதீங்க. இத பாருங்க, சரியா இந்த வளையத்தை அந்த பொருள் மேல போடணும். அப்பதான் அந்த பொருள் உங்களுக்கு கிடைக்கும்.
அதானே மணி, இங்க வாரு.
ஏய்
வாட்டர் தலையா அம்மையில வச்சு நர நர அரைச்சு போடணும். வெளிய போடா, வெளிய போய் உள்ள இருக்க, உள்ள இருக்க. ஆ, இங்கிருந்தா போடணும். என்ன அப்பதான் உண்மை விழுகாது எங்களுக்கு கலெக்ஷன். போடுங்க, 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 நல்லா போடுங்க மானுங்கள, நல்லா போடுங்க.
மோசன தலைய.
ஒண்ணு விழுகாது, போடுங்க, போடுங்க, போடுங்க. எல்லாம் மாங்க மாட்டேங்குதா?
ஐயோ, சென்ட் அடிக்க முடியாம போச்சே.
போடுங்க, போடுங்கடா, போடுங்க. ஒன்றில் விழுகாது. எப்படி எப்படி போடுங்க. ஆ, காசு இருக்க இல்லைங்க, காசு இல்லாத வெளியே போங்க.
உனக்கு விழுந்தது.
போங்க முதல்ல. கேளுங்க, யாரு?
போங்க. காசு காசு கூட.
என்ன பொண்ணு?
என்னையா அப்படி ஈனு பாக்குற?
வளையம் போடணும்.
முதல்ல பணத்தை எடு. யோ, நூறு ரூபாய்க்கா?
இதுக்கு மேலையும் போடுவேன்.
இந்தா உங்களுக்கு உண்டு.
எனக்கு
இந்தா போடியா பாப்போம் பொருள் விழுகுதான்னு. என்னைய பாக்குற? போடியா.
வளையம் போட்டா பொருள் எனக்கே சொந்தம், அப்படித்தானே?
ஆமா. என்னையா வளையத்தை பொருள் மேல போட சொன்னா ஏன் மேல போடுற? என்ன திமிரா?
இதுக்குள்ள இருக்கிறது எல்லாமே பொருள் தானே, ஒன்னே சேர்த்துதான். வளையம் போட்டல வாமா. சும்மா வாமா. உனக்கு தனியா கடை வச்சு வா. வாடி.
இவன் ஒருத்தன்.
அட.
ஐயோ, கையை பிடிச்சி யாரு அண்டை.
ஓடு, அட ஓடுங்க. ஏ, என்ன இது? ஒன்ற அப்பனுக்கும் உனக்கும் வேற வேலை இல்லையாக்கும்? சந்தையில வந்து இது மாதிரி சூது நடத்தக்கூடாதுன்னு பல முறை சொல்லிக்கணும்ல. என்ன என்ன திருத்தனமா போடுறாங்க?
அண்ணா திருட்டுத்தனமா போடுறாங்கண்ணே.
எல்லாம் நீங்க தான் காரணம். இந்த பாரு, ஒழுங்கா மறுவாதையா கடையை நீங்க காலி பண்றியா இல்ல நான் காலி பண்ணட்டுமா?
வளையம் போட்டு தானே?
வளையம் போட்டா
ஏன் இவரு போட மாட்டாரா?
எங்க போட சொல்ல பாக்கலாம். இவர் மட்டும் இன்னைக்கு வளையம் போட்டு என் கடையை காலி பண்ணட்டும், நான் இப்பவே தொழில மாத்திக்கிறேன்.
கரெக்ட்.
என்ன கரெக்ட்?
அண்ணே, பொம்பளை தான் ஆம்பளைய திருத்துவா. இப்ப நீங்க பொம்பளைய திருத்த வேண்டிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, நல்லா விட்டுறாதீங்க.
அதுக்காக என்ன வளையம் போட சொல்றீங்களா?
சூதாட சொல்லலண்ணே, இந்த சவால ஜெயிங்கன்னு சொல்றேன்.
ஓஹோ, நீங்க அப்படி வளையம் போறீங்களாக்கும்?
அதே வளையம் தான். அம்மனை வளையத்தை எடுத்து கொடு. ஆ சோப்பு போட்டாச்சு, பவுடர் பூசியாச்சு, சென்ட் அடிச்சாச்சு.
குங்குமம் வச்சாச்சு.
இன்னும் போடவே இல்லையே.
அண்ணா எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஐயோ,
குங்குமம் ஃபிக்ஸ் ஆச்சு.
அப்பா போச்சு,
கதை முடிஞ்சு போச்சு.
ஐயோ அப்பா.
என்ன ஐயோ அப்பா அம்மா மாட்டா பாத்துட்டு போட்டது போட்டதான். சங்கு எல்லா பொருளையும் வாரி வளைச்சு சாக்கில் கட்டுங்க, கொண்டு போயிருவோம்.
சரி.
கோவிந்தா. ஏன்பா கண்டிப்பா ஊரை விட்டு போய் தான் ஆகணுமா?
சத்தியமா எனக்கு இதுல இஷ்டம் இல்லம்மா. ஆனா காலத்தின் கட்டாயம் நம்ம போய் தான் ஆகணும். வேற என்ன பண்றது?
டேய் நீயாவது சொல்லண்டா.
அவன் எப்படி சொல்லுவான்? அவன் தான் இந்த ஒரு பெரிய பண்ணையாராட்ட கை வீசி நடந்து வந்துட்டு இருக்கிறானே.
அட வேலையை பாரு,
பாரு, அந்த ஆள் வர்றாரு, கண்டுக்காம
கொஞ்சம் நில்லுங்க. ஆமா, என்ன நாகண்ணியும் அப்பாவும் பொட்டி படுக்கலை எடுத்துக்கிட்டு ஊரை விட்டு கிளம்பிட்டீங்க? எங்க கன்னியாகுமரிக்காவா?
ஏன் கிண்டல் பண்ண மாட்டீங்க? இந்த கன்னியை குமரியை வச்சுக்கிட்டு உங்க ஊருக்குள்ளார பொழப்புத்தானே நடத்த விட மாட்டேன்ட்டீங்களே.
அப்போ ஊரை விட்டு போறதாவே முடிவு பண்ணிட்டீங்க இல்ல? இங்க பாருங்க, எங்க ஊர் நம்பி வந்துட்டீங்க, இனி எங்கேயும் போக வேணாம். உங்களுக்கு இருக்க இடம், பொழப்புக்கு ஒரு வேலை எல்லாம் நான் பார்த்தாருனுங்க, இங்கே இருந்துருங்க.
திங்கிறதுக்கு சோறுங்க.
ஹலோ, வாங்க, அப்படி வாங்க. ஏன்டா அவரு தான் எல்லாமே பண்றேன்ட்டாரா? அது என்ன பர்டிகுலரா சோத்தை பற்றி கேட்குறேன்? நடுற நாய.
ஒரு வேலை போட்டு தாரேன், ஊர்ல இருங்கன்னு தான் சொன்னேன். அதுக்கே உங்க அப்பா உன்னை அம்போன்னு விட்டு போறாரு.
இல்லைங்க, அவர் எப்பவுமே.
இரு இரு, இது என்ற துண்டல்ல.
எல்லாரும் ஒரு நாளைக்கு மூணு நேரம் சாப்பிடுறாங்க, நீ என்ன ஏழு நேரம் சாப்பிடுற?
ஆமா, இது உங்க துண்டுதான், எப்பவுமே என்கிட்ட தான் இருக்கும்.
ப ட இம். ம்ஹும். கால் போட்டாதான் பாடம். கால் மேல கால் போடுறது இல்ல, பாக்கு பக்கத்துல கால் போட்டாதான் பாடம். ப இட் ட இம். சொல்லுங்க. ஏன் அங்க போய் உட்காந்தீங்க?
Co education teacher.
முதல்ல உங்க இடத்துக்கு போங்க. ஐயா கண்ணு இங்க கொஞ்சம் வாங்கல.
டீச்சர், என்னங்க டீச்சர்?
அந்த ஆபீசர் அப்பல இருந்து இங்கேயே பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு பாடம் நடத்த கூச்சமா இருக்கு. அவரை கொஞ்சம் அந்த பக்கம் போக சொல்றீங்களா?
இவ்வளவு தானே, இப்ப பாருங்க. டேய்
ஆ, நான் சொன்னேன்னு சொல்ல வேண்டாம்.
ஓ, அப்படி ஒண்ணு இருக்குதோ? ஏப்பன நீ பண்றது உனக்கே நியாயமா இருக்குதா? ஏதோ நாங்க அஞ்சாறு கெல்டு கட்டி காலங்கட்ட காலத்துல படிச்சுக்கலாம்னு வந்திருக்கிறோம். அந்த அம்மனியும் பெரிய மனுஷன் பண்ணி சொல்லி கொடுக்குது. இது பாரப்பனு, அந்த அம்மனிக்கு ரொம்ப கூச்ச சுபாவம். நீ பாட்டுல இங்க நின்று கடிச்சு மென்னு முழுங்க மாதிரி பாத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த அம்மனி எப்படி எங்களுக்கு பாடம் நடத்த? இது பாரப்பனு, நீ இங்க நின்னு எங்க படிப்புக்கு வேட்டு கிட்டு வச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிடாத. என்ன திருதிருன்னு முழிக்கிற? புரியலையாக்கு? Can't you understand? You seems to be educated. What I say, some old people like me came here to learn in our old age. She generously accepted to teach us. You see, our teacher is very shy type. If you often disturb her with your romantic looks, how she will take the class with full concentration? Have you decided to close our education and send us home? Come on, answer me, yeah. என்ன இப்படி பிச்சு உதறனேன்னு பாக்குறியா? நான் சின்ன வயசுலயே வெள்ளைக்காரங்கிட்ட சமையல்காரனா சேர்ந்துட்டேன். இங்கிலீஷ் எனக்கு அத்துப்படி. ஏதோ கடைசி காலத்துலயாவது தாய்மொழியை கத்துக்கலாம்னு தான் இங்க வந்து சேர்ந்துருக்கிறேன். அதை கெடுத்து போடாத அப்பனு, உன்னை கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன் ஜாமி. இன்னும் ஏன் இங்க நின்னு பிறகு பார்த்துட்டு இருக்கிறேன்? Go man. All issues discussed at India Pakistan talk.